ஸோ அதுதான் நான் இருக்கிற ஹோட்டல். ஸோ இது ஒரு சும்மா வாக் மாதிரி வெளியே வரலான்ட்டு போனேன். ஸோ இதுதான் அங்கே இருக்கிறதான் மால். அங்கே தான் போயிட்டுருக்கேன். Just to take a casual walk and சில ஐட்டம்ஸ் வாங்கணுன்ட்டு, water bottle, energy bar and வேறு ஈட்டபிள் இருக்கான்ட்டு பார்க்க தான் வரேன். யா, ஸோ நிறைய கார்ஸ் பார்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ இங்கே குவைட் க்ரௌடட் தான். இந்த ஊர் இன் ஜென்ரல் நல்லாவே க்ரௌடாக இருக்குது. இதுதான் இங்கே வோல்ட்டு தான் இருக்குது. வோல்ட் இல்லாட்டி போல்ட், இவங்க தான் நம்ம ஊர் ஸ்விக்கி இந்த மாதிரி ஜொமேட்டோ மாதிரி delivery courier partners. So yeah, let's go inside the mall. So மால்குள்ளே வந்திருக்கோம். ஸோ கரேஃபோர், அந்த கியாபி கிட்ஸு இது ஒரு கடை இருக்குது. அப்படியே மேலேயும் போகுது. இங்கே ஃபுல்லாக இது இருக்குது, குட்டி குழந்தைங்க. இங்கே வாட்சஸ் இருக்குது. அண்ட் அங்கே பார்த்தீங்கன்னா கடைகள் நிறையவே இருக்குது, காஸ்மெட்டிக்ஸ் கடை. நம்ம இப்போது கேரிஃபோர்க்குள்ளே போகலாம்.